மன்னாதி பூதம் ஒடுவிண்ணாதி அந்தம் நீ மறை நான்கு நடிமுடியும் நீ மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டல மிரண்டேழும் நீ பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே பேதாதி வேதம் நீ நீ பெற்ற தாய் தந்தை நீயே பொண்ணும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ புகழாகிரகங்கள் உண்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ என் நறிய ஜீவ கோடிகளை இந்த அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன் என் நிறைய ஜீவ கோடிகளை இன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன் ஈசனே சிவகாமினேசனே எனத்தில்லை வாழ் நடராஜனே ஈசனே சிவகாமினேசனே எனத்தில்லை வாழ் நடராஜனே